இதுக்கு வந்து நிறைய சாப்பிட்டு தொப்பை போட்டேன். இந்த ஒரு கதாபாத்திரத்துக்கு அவன் நிற்கிற போதே அப்படிதான் நிற்பான். இன்னொரு கேரக்டருக்கு வந்து நான் வெயிட் லூஸ் பண்ணேன். அப்புறம் நிறைய அடிபட்டுச்சு. என்ன அழகுன்னா என்னோட அசிஸ்டன்ட் கலை இருக்கான். ஒரு பாதி ஷெட்யூல் போகும்போது திடீர்னு சொன்னான், ஒரு தப்பு பண்ணிட்டோம். நான் சொன்னேன் என்னது, டெய்லி ஒரு அடி, ஐ மீன் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாம். என்ன ஃபோட்டோ? இல்லை, டெய்லி ஒரு அடி உங்களுக்கு கிடைக்குது, அதை நம்ம அப்படியே ரெக்கார்டாக எடுத்துக்கலாம். நான் சரி டெய்லி அதுவும் கலை கை தூக்கணும். அதான் கலை. அவன் வேலையை சரியா பார்க்கறதுனால என் அடியெல்லாம் நல்லா பார்த்துக்கிட்டான். ஸோ அவன் வந்து அது எடுங்க அந்த அளவுக்கு அந்த படத்துல நாங்கள் வந்து இறங்கி எல்லாரும், எனக்குன்னு இல்லை எல்லாருக்குமே அடிபட்டுச்சு. எஸ்,
ட்ரெய்லர்ல அந்த பாம்பு வந்து இப்படிங்கிறீங்க, வனவிலங்கு ஆர்வலர்
எங்க இருக்கீங்க? வணங்க.
ட்ரெய்லர்ல
பாம்பை வந்து இப்படின்றேன்.
வனவிலங்கு ஆர்வலர்கள் வரமாட்டாங்களா?
வருவாங்க.
படம் படம் படமா பார்க்க மாட்டாங்க. ரொம்ப
ஆமா, அவங்க வந்து அவங்களும் சிஜியில் வருவாங்க. பாம்பு எப்படி சிஜியில் இருந்துச்சோ அவங்களும் சிஜியில் வந்து கரெக்ட் பண்ணி போயிட்டாங்க. அது சிஜி தான். அது உண்மையான பாம்பு கிடையாது.
கெட்டப்ல நீங்களே இருக்க சொன்னீங்க. இதெல்லாம் நீங்க
இது ரஞ்சித் ஒரு ரெஃபரன்ஸ் வச்சிருந்தாரு. அவரோட உட்காந்து நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து பேசினது. முக்கால்வாசி டைம் நான் தான் பண்ணிக்குவேன்.
இந்த கதை சூஸ் பண்ணாததுக்கான காரணம் ரஞ்சித் சார் உங்கள்கிட்ட கதை எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
காரணம் வந்து ரஞ்சித் அவரோட ஒர்க் பண்ணோம், அவரும் என்னோட ஒர்க் பண்ண ரொம்ப நாளாக ஆவலாக இருந்தோம். அண்ட் அப்படி அமைஞ்சுது. அண்ட் அவரோட அவர் எனக்கு வந்து அவர் என்னென்னு யோசிப்பாரு. நார்மலாக அந்த ஒரு கதையை வந்து வச்சுட்டு தான் வந்து எங்களை தேடுவாங்க. முதல் முறையாக என்னோட பேசிட்டு அதுக்கப்புறம் போய் கதையை எழுதினார். இது பண்ணணும்னா வேற மாதிரி பண்ணலாம் என்கிட்ட சொன்னார். நீங்கள் பண்ணுறதுனா நார்மலாக நம்ம பண்ணக்கூடாது, வித்தியாசமாக ஏதாவது ஒன்று பண்ணணும், பயங்கரமாக ஒன்று இருக்கணும். நானே சொன்னேன், அது பயங்கரம்னா நம்ம வந்து ஆர்ட் ஃபிலிம் மாதிரி போயிடக்கூடாது ரஞ்சித், ஆனால் ஒரு ஜனரஞ்சகமாக ஒரு படமாக இருக்கணும், ஒரு பயங்கரமாக மக்கள் மத்தியில் வந்து எல்லா முடுக்கிலும் போய் சேர்ந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் உட்காந்து பண்ணோம் அந்த கதையை. அண்ட் ரஞ்சித் அதை விட ஜாஸ்தி பண்ணியிருக்காரு. நான் எதிர்பார்க்க, எனக்கு வந்து நமக்குன்னு ஒரு படம் இருக்குல்ல, ஓடும்ல, எனக்கு தெரியும் இந்த பார்க்குற போது நான் இப்படி இருப்பேன்னு எனக்கு தெரியும். நான் படம் எப்படி இருக்குன்னு என்னால் யூகிக்க முடியல. அது வந்து அங்கே போய் ஷூட் பண்ணுற போது தான் ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சு. நான் சொன்னேன், சார்பட்ட பரம்பரையோட ஒரு மிகப்பெரிய ரசிகன் நான். ஆனால் ரஞ்சித் கிட்ட சொன்னேன், சார் ரஞ்சித் சார்பட்ட பரம்பரை அங்கே இருக்குது, ஆனால் இது வந்து அதை விட ஒரு 300 மடங்கு வேற மாதிரி நீங்கள் பண்ணுறீங்க, உங்களோட தொழில்நுட்பமே மாறி இருந்துச்சு. இந்த படத்தில் வேற மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. நீங்கள் படம் பார்க்கும்போது, இப்போ ட்ரெய்லர் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் வேற மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இது பண்ணியிருக்காங்க. பட் படத்தில் வந்து ஒவ்வொரு காட்சி அமைப்பும் இது வந்து நீங்கள் ஒரு ஷார்ட் கட் பண்ணி, ஏன் கட் பண்ணுறோன்னா ஒரு ஷார்ட் வீக் ஆகிடும். இப்போ நம்ம இப்போ பேசுறோம்னா இப்படி ஷார்ட் வரும்போது வீக் ஆகிடும். அதனால தான் கட் பண்ணி இப்போ இவங்களுக்கு ஒரு க்ளோஸ் அப், இப்போ இவங்க ரெண்டு பேர் க்ளோஸ் அப், திடீர்னு அந்த பக்கம் வரும்போது இவங்களுக்கு இந்த ஆங்கிள் இல்லை லோ ஆங்கிள் இருந்தால் நம்ம அதை யோசிப்போம். பட் ஒரே ஷார்ட்ல ஏன் கட் பண்ணாமல் பண்ணணும்னா அந்த ஒவ்வொரு ஷார்ட்ல ஒவ்வொரு ஃப்ரேமும் அழகாக இருக்கணும், கரெக்டாக இருக்கணும். அது வந்து அவ்வளோ கஷ்டம். ஆனால் அவர் ஒரு ஓவியர்னால எல்லா ஃப்ரேமுமே அவ்வளோ அழகாக ஒரு பியூட்டிஃபுல்லாக பண்ணி, ஐ மீன் வேற ரீசன் எதுவும் இல்லை, அவ்வளோதான். சார் நீங்கள் பின்னாடி யாரோ ஆமாங்க, இதுக்கு வந்து அவர் என்ன சொல்றாருன்னா ஒரு 3-4 ஆக்சுவலி இது வந்து உண்மையான விஷயம்னால பல ஜென்ரேஷன் முன்னாடியிலேருந்து இது வரும். இதுவே வந்து இது சோழர் காலத்துக்கு முன்னாடியிலேருந்தே வர ஒரு இது அப்படிதான் வரும். இதை நான் வெளியில சொல்லக்கூடாது, நான் சொல்லிட்டேன், யார்கிட்டயும் சொல்லாதீங்க. ஸோ அங்கிருந்து வர ஒரு கதை. ஸோ அப்படின்னா அங்கிருந்து எந்த பகுதி வேணாலும் எடுக்கலாம். அவர் எல்லாமே இதெல்லாம் வந்து ஹிஸ்டரியில அவர் சொல்றாரு அவ்வளோ விஷயங்கள் இருக்கான். நம்ம மக்களை வந்து அவ்வளோ, என் கூட ஒருத்தர் உட்கார்ந்துட்டு இருக்காரு, நான் யாருன்னு சொல்ல, அவங்க இதுல அங்கிருந்து ஆக்சுவலி இவர் வந்து ஆங்கிலேயர் இல்லை, இவர் வந்து இட்டலியில இருந்து வந்திருக்காரு. So I can tell them right, I'm belittling the English, so I take your permission Mister Daniel. So அவங்க வந்து நம்ம எல்லாருமே கொடுமைப்படுத்தினாங்க, இங்கிருந்து திருடிட்டு போனாங்க, என்னென்னவோ பண்ணியிருக்காங்க. இங்க இருக்க இப்போ கோஹினூர் டைமண்ட்ல இருந்து எல்லாமே நம்ம வீட்டு சொத்து, நம்ம ஊர் சொத்து தான். யோசிச்சு பாருங்க. What? Yeah, so what நான் என்ன சொல்றேன், நம்ம அவங்க ஊருக்கு போனோம்னா இது ஒரு சும்மா it's an aside. நான் அந்த ஊர் அங்கே டவர் பிரிட்ஜுக்கு போயிட்டு நாங்கள் வந்து how many pounds do you have to give to go to Tower Bridge? How much, how many pounds it? 5 pounds, 10 pounds? நம்மளோட கோஹினூர் டைமண்ட் பார்க்கறதுக்கு நம்ம போய் காசு கொடுக்கணும். அதுதான் கொடுமை. அது கோஹினூர் டைமண்ட் மட்டும் இல்லை, ஆப்பிரிக்கால இருந்து திருடி எல்லா இடத்துலயும் நம்ம ஊர்ல வந்து அவ்வளோ விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அவ்வளோ விஷயங்கள் இருக்கு நம்ம வந்து படம் எடுக்கிறதுக்கு. ஸோ இதுக்கு முன்னாடியும் எடுக்கலாம், பின்னாடியும் எடுக்கலாம். இப்போதைக்கு வந்து ஐ மீன் நம்ம அடுத்தது கண்டிப்பா எடுக்க போறோம். பட் ஒரு 3 நாள் கண்டிப்பா எடுக்கலாம் வேணும்னா. அது ஒவ்வொரு கதையும் வித்தியாசமா இருக்கும், ஒவ்வொரு கதையும் இதே மாதிரி இருக்காது, வேற ஒரு ரீதியில். அடுத்த தடவை தங்கலான்னு பார்க்கும்போது சூட்ல இருப்பான். நான் டேக் எடுக்கிறதுக்கு முன்னாடி நல்லா பண்ணிடுவேன். ஸோ அப்படி இல்லைம்மா, இந்த நம்பர் ஆஃப் டேக்ஸ் வந்து ஒரு பிரச்சனையே கிடையாதும்மா. நம்ம வந்து இல்லை, நான் ஃபர்ஸ்ட் டேக்கே ஓகே பண்ணா நம்ம முட்டாள் சொல்றதுக்கு. நாங்கள் வந்து 20 30 இந்த டேக் எப்படின்னா மானிட்டர் பண்ணிட்டு ரிஹர்சல் பண்ணிட்டு எடுக்கல. இந்த அம்மா வந்து ஒரு கூடை எடுத்து வச்சுக்குவா, அப்புறம் ஒரு மேலே ஒன்று வச்சுக்குவா, நான் ஒரு குழந்தைய தூக்கி வச்சுக்கணும், அப்புறம் ஒரு கட்டையை தூக்கி இப்படி வச்சுக்கணும். எல்லாருமே தூக்கிட்டு ஓபிலாம் அடிக்க முடியாது. ஃபர்ஸ்ட் மானிட்டரே டேக் தான். ஏன்னா அவர் என்ன ஃபீல் பண்ணாரு, விட்டோன்னா எல்லாருமே அப்படியே ரிலாக்ஸ் ஆயிடுவாங்க. ஃபர்ஸ்ட் டேக் கண்டிப்பாக ஓகே ஆகாது, 20 டேக் 30 டேக் ஆகும், ஒன்று ஒன்று அத்தனை டேக் ஆச்சு. பட் இந்த படம் இல்லை, வேற படம் சாதாரண படம் எடுத்தா கூட 10 டேக் எடுத்தா தப்பே கிடையாது. நம்ம வந்து உங்களுக்காக படம் பண்றோம், நீங்க பாக்குறப்ப பா என்ன பண்ணிருக்காங்கன்னு தெரியணும்ல. ஸோ ஃபர்ஸ்ட் டேக்ல வந்து ஏதோ ஒரு இந்த நடிகர் வந்து பெரிய சரி ஏதோ சொல்ல, okay take sir, okay sir, sir நல்லா இருக்கு சார் போயிட்டான். ஆனால் அது நான் ஆடியன்ஸ் பார்க்குற போது அவங்களால உணர முடியாது. கரெக்டாக தானே சார்? சரி, யாருங்க? ம் ம் ரெண்டு பேருமே எப்படின்னா, பாலா வந்து சேது பித்தாமன் பண்ற போது எனக்கு என்ன மெய் சிலுக்கு வச்சதுன்னா, அந்த பிதாமகன்ல வந்து அந்த பாட்டு இருக்குல்ல, சூர்யா ஆடுவார்ல, அந்த பாட்டுல வந்து கிழவிங்கெல்லாம் பயங்கரமா எக்ஸ்பிரஷன் கொடுப்பாங்க. நான் அங்க இருந்தேன், அந்த அம்மா வந்து கீழே தான் பார்க்கும், அது மேலேயே பார்க்குது. அது வந்து அவங்க புருஷனை ஏற எடுத்து பார்த்துருக்குமான்னு கூட எனக்கு சந்தேகம். அவ்வளவு வெக்கப்படுற ஒரு கிழவியை நடிக்க வச்சிருப்பாரு. அவருக்கு எப்படி நான் எப்பவுமே சொல்லுவேன் அவர்கிட்ட, நீங்க வந்து ஒரு கல்லை கூட நடிக்க வைப்பீங்க, அந்த ஒரு திறமை அவருக்கு இருந்துச்சு. ஸோ அந்த மாதிரி அவரோட பண்ற போது எல்லா விஷயமும் சேது பண்ற போது நிறையவே ஹெல்ப் பண்ணார். பட் அதுக்கப்புறம் செகண்ட் பார்ட் பண்ற போது செகண்ட் ஹாஃப் இன்டர்வலுக்கு அப்புறம் வந்து நான் அந்த மாதிரி மொட்டை அடிச்ச பிறகு ஆட்டோமேட்டிக்காக நான் ஒரு மாதிரி தளிந்து போய் ஒரு மாதிரி நலிந்து போய் ஒரு மாதிரி இருந்தேன். பிதாமகன் பண்ற போது கொஞ்சம் அதுலேயே ரெண்டு பேரும் ஒர்க் பண்றது. ரஞ்சித்தோட இதுனா it's almost the same. But Ranjith வந்து அவர் வந்து மோர் ஆஃப் ஷார்ட்ஸ். அந்த பாலா வந்து ஷார்ட்ஸ்ல கவனம் செலுத்த மாட்டார். பாலாக்கு வந்து பர்ஃபார்மன்ஸ்ல பயங்கரமா அந்த பர்ஃபார்மன்ஸ் எப்படியாவது எடுத்துட்டு வந்தோன்னா அதை கொண்டு வந்துருவாரு. ரஞ்சித் வந்து பர்ஃபார்மன்ஸ் கொண்டு வருவார், பட் அவருக்கு மோர் அந்த ஷார்ட்டோட ஃபுல் இது பண்றது. ஸோ ரெண்டு பேருமே ரா, ரெண்டு பேருமே அமேசிங் டைரக்டர்ஸ்.
சார், அந்த போஸ்டர்ல பேக் ஃபுல்லாக பிளட் போர்ஷன்ஸ் அதிகமாக இருக்கு. படம் ஃபுல்லாகவே இந்த மாதிரி.
இது வந்து ஒரு விஷுவல் எஃபெக்ட்டுக்காக தான் அப்படி பண்ணியிருக்கோம். இப்போ நீங்க பார்க்குறது அழகா இருக்குல்ல, இது வந்து சும்மா இப்போ ப்ரௌன் கலர் இருந்துச்சுன்னு வைங்களேன், அந்த பிளட் அப்படி இருக்கு. இது பிளட் இப்போ ஆக்சுவலி ஒண்ணுமே ஆகாது. இந்த இடத்துல சண்டே ஒன்றும் நடக்கல. இப்போ நாங்கள் பார்க்குறது வராங்க, அதுக்காக பார்த்துட்டு இருக்கோம். அது ஒரு டிசைனுக்காக அப்படி பண்ணியிருக்காங்க.
சார், ஏன் கேட்குறேன்னா சிமிலராக இப்போ இந்த கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்க பப்ளிக், அது படத்து ரீதியாக தான் வன்முறை காட்சிகள் அதிகம் அப்படின்றோம்.
அப்படி இருந்தால் சென்சார் போர்டு வந்து யூஏ கொடுக்க மாட்டாங்கல்ல. உங்களுக்கு தெரியும் சென்சார் போர்டு எவ்வளோ உன்னிப்பாக கவனிக்கிறாங்க. ஏன்னா இப்போ ஒரு படத்தை வந்து நீங்கள் சும்மா விட்டுட்டீங்கன்னு வைங்களேன், அப்போ நீ என்ன எப்படி நீ அதை பண்ணலாம், எங்கள் படத்துக்கு நீங்கள் உள்ள புரியுதுங்களா? இப்போ என் படத்துக்கு இப்போ இந்த படத்துக்கே வந்து சப்போஸ் ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துருந்தாங்கன்னா நாங்கள் போய் சொல்லுவோம், ஏங்க அந்த படம் எப்படிங்க நீங்கள் ஏ கொடுக்கல, எங்களுக்கு ஏன் கொடுக்கலன்னு சண்டை போடுவாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் சென்சார் போர்டு அதை விட மாட்டாங்க. ஸோ அது வந்து இந்த படத்தில் வந்து ஆர்டிஸ்டிக்காக சில விஷயங்கள் இருக்கும். ஆனால் அது வந்து நீங்கள் சமீபமாக வந்து சில படங்களோட கம்பேர் பண்ணுற போது கூட இது ஒன்றுமே கிடையாது. பட் என்னன்னா அந்த ஓவியம் மாதிரி பண்றாருல, அதோட அந்த ஆர்டிஸ்டிக் இதுதான் அது இருக்கும். தவிர நீங்க வந்து ஐயோ வெட்டுறாங்க, தலை துண்டிச்சு போறது, கை போகுது அப்படிலாம் கிடையாது. அது எதுவுமே கிடையாது. அந்த ஒரு ராலியே போவோம். நீங்க எந்த இடத்துலயும் வந்து அந்த ரத்தம் வந்து உங்களுக்கு பெருசா தெரியாது. நீங்க அந்த படத்தை பாக்குற போது இல்லை எல்லாமே ஐயோ இவங்க பயங்கரமா கஷ்டப்படுறாங்க. ஆனா அதுல உண்மை என்னன்னா நாங்க எல்லாரும் கஷ்டப்பட்டோம். அந்த டைம்ல என்ன எப்படி வாழ்ந்தாங்களோ அப்படிதான் இதுலயும் வாழ்ந்தோம். ஆக்சுவலா சீரியஸா பாத்தீங்கன்னா நாங்க வந்து லொகேஷன்ல நாங்களாம் தரையில உட்காந்துட்டு இருப்போம். இவங்க வந்து அவங்களுக்கு சேர்ஸ் இருக்கும், பெஞ்ச் இருக்கும். ஸோ கொஞ்ச நாள் போக போக இவங்க வந்து ஷார்ட் முடிஞ்சவொடனே கூலிங் கிளாஸ் போட்டு கால் மேல கால் போட்டு அந்த பெஞ்சில் உட்காந்துட்டு இருப்பாங்க. இவரும் இன்னொரு 3 ஃபாரினர்ஸ். ஆனா நாங்க எல்லாருமே தரையில உட்காந்துட்டு இருக்கோம். நம்ம அறியாமையே அந்த ஒரு இடத்துக்கு தள்ளப்பட்டோம். ரிமெம்பர், நாங்க போய் சேர்ல உட்கார மாட்டோம். நாங்க கீழே உட்காந்து சாப்பிட்டு மேபி கேரவன் போயிட்டு வரோம். இவங்களாம் உட்காந்து அப்படி இருப்பாங்க. ஸோ என்ன ஆச்சு, என்ன சொல்ல வரேன்னா அந்த இடத்துல வந்து நாங்க அப்படியே மாறிட்டோம். போ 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 you know. ஆனா அந்த இடத்துல என்னன்னா இப்போ நான் 200 பேருன்னு சொல்றேன்ல, அங்க வந்து நீ பெரிய ஆளு நான் பெரிய அப்படி கிடையாது. எல்லாருமே ஈக்குவலா இருந்தோம். அண்டர்ஸ்டாண்ட்? இப்போ ஷார்ட்ல வந்து எல்லாருமே இருக்கும். எனக்கு முன்னாடி இன்னொருத்தர் நடிச்சிட்டு இருப்பாரு, அவர் போயிட்டு இங்க போயிட்டு அங்க போயிட்டு கேமரா மூவ் ஆயிட்டே இருக்கும். எல்லாருமே நடிச்சிருப்பாங்க. எந்த you remember we talking about like ஒரு ஷார்ட்ல வந்து நமக்குன்னு தான். இப்போ நார்மலா ஒரு ஹீரோனா இப்போ ஹீரோ அண்ட் ஹீரோன் ஆக்டிங் ரெண்டு பேர் இப்போ 3 பேர் நடிச்சிட்டு இருக்கோம்னா நம்மளை சுத்தி தான் பின்னாடி அவுட் ஆஃப் ஃபோக்கஸ்ல இருப்பாங்க. இது அப்படி கிடையாது. நாங்க இருப்போம், திடீர்னு நாங்க ஜூனியர் ஆர்டிஸ்ட் ஆயிடுவோம். கேமரா போயிட்டு அவங்க மேல போயிட்டு அவங்க நடிச்சிட்டு இருப்பாங்க, வரும். அதுதான் அது அழகு. ஸோ எல்லாமே ராவா இருக்கும்.
ரஞ்சித்
ஸோ ஒரு நாள் புதுசு
அவருடைய பொலிட்டிக்கல் மூவ்மெண்ட்.
அது அவரோட பொலிட்டிக்கல் மூவ்மெண்ட். இது வந்து தங்கலாம்
அதாவது
இல்ல, அது வந்து அது வேற இது வேற. நான் வந்து அது வந்து நீங்க ரஞ்சித் கிட்ட கேளுங்க.
நிறைய படங்கள்.
வந்து கஷ்டப்பட்டு நடிச்சிருக்கீங்க. இந்த படத்துல ரொம்பவே கஷ்டப்பட்டு நடிச்சிருக்கீங்க.
எஸ் எஸ். ஏங்க எல்லா படமே ரொம்பவே கஷ்டப்பட்டு நடிக்கிறேங்க.
ஏன்டா கம்மி இல்ல, இந்த படத்துல நிறைய எஃபெக்ட் போட்டிருக்கேன்னு சொல்லியிருக்கீங்க.
என்னங்க இப்படி சொல்றீங்க? என்னங்க?
இந்த படத்துல ரொம்பவே எஃபெக்ட் போட்டிருக்கேன் அப்படின்னு என் நடுவுல ஏன்டா கமிட் ஆனோம் அப்படின்னு நினைச்சிருக்கீங்க.
ஆமா ஆமா, டெய்லி நான் இல்ல, நாங்க எல்லாருமே அவ போப்பா வண்டிடுப்பா ஊருக்கு போலாம்ப்பா, அம்மா ஐயோ ஆத்தாடின்னு சொல்லிட்டு எல்லாரும் பண்ணி அப்படியே படுத்துருவோம். நெக்ஸ்ட் டே வா போலான்னு சொல்லிட்டு திருப்பி அடுத்த நாள் அடப்பாவிகளா சரி வா போலாம். எப்போ ரொம்ப கஷ்டமா இருக்கும். நான் அவன் டெய்லி கார்ல தான் வந்துட்டு போறேன். ஸோ பரவாயில்ல. எல்லாம் முடிச்சுட்டு திடீர்னு ஃப்ளைட்ல போறோம்ல, அப்போதான் இல்ல என்னடா எல்லாரும் இவ்வளோ ட்ரெஸ் போட்டிருக்காங்க, அந்த மாதிரி ஒரு மாதிரி வியர்டா இருக்கு. நம்மளே ட்ரெஸ் வந்து ஒரு மாதிரி நிஜமா சொல்றேங்க, நீங்களாம் வீட்டுல ஒரு தடவை கோமணம் கட்டி பாருங்க, அவ்வளோ கம்ஃபர்டபுள். நோ சிரிக்காதீங்க. ஏங்க நம்ம எல்லாருமே அப்படி, நம்மளோட ஃபோர் ஃபாதர்ஸ் எல்லாமே கோமணத்துல தானே இருந்தாங்க, கோமணத்துல தானே இருந்தாங்க. நம்ம வந்து அது வேற. இப்போ கூட தொழிலாளிகள், விவசாயிகள். எங்க நீங்க கர்நாடகா, நீங்க கோவையில தானே இருக்கீங்க. புரியல என்ன சொல்றீங்க, புரியல புரியல.
தேட்டருக்குள்ள வேஷ்டி கட்டாலே விட மாட்டேன்றாங்களே.
அது எனக்கு தெரியலப்பா. நம்ம அங்க பேசும்போது நம்ம பேசலாம். நான் இங்கே சொல்றேன்ப்பா, நம்ம ஊர் பத்தி சொல்றேன். ஏன்ப்பா அங்கெல்லாம் போறீங்க? இங்க வாங்க. நான் இப்ப நான் என்னன்னா நான் சொல்றேன், அது சும்மா ட்ரை பண்ணி வீட்டுல தானே சொல்றேன்ப்பா. வீட்டுல வந்து யாரும் ஒத்துக்க மாட்டேன். நான் சொல்றேன் சும்மா, அது ஒரு ரொம்ப ஒரு நல்ல ஒரு தெரியல எனக்கு ஒரு ஃப்ரீடம். ஏன்
Sorry, sorry to interrupt.
இதுல வந்து நான் என்ன சொல்றேன்னா, இதுல வந்து எல்லா விஷயங்களும் இப்போ அந்த டைம்ல என்ன நடந்துச்சோ, இப்போ நீங்க உங்களை பத்தி உங்ககிட்ட வந்து நான் அந்த டைம்ல நம்ம மக்கள் எப்படி இருந்தாலும் உங்ககிட்ட கேட்டா உங்களுக்கு ஒரு மைண்ட்ல ஒண்ணு இருக்கும்ல, அது இருக்கும். அது வந்து இது ஜாதிக்காக அப்படி கிடையாது. இந்த படத்துல என்னன்னா, நான் எப்பவுமே சொல்ற உதாரணம் வந்து டைட்டானிக். டைட்டானிக் வந்து கதை வந்து கப்பல் பத்தியா காதல் பத்தியா? காதல் தான். ஆனா அவர் டைட்டானிக்ல வச்சாரு. அதே காதலை வந்து வேர்ல்டு வார் 2ல வச்சிருந்திருக்கலாம், அதே காதலை வந்து கொரியால வச்சிருந்திருக்கலாம், இல்ல ஐஸ்லாண்ட்ல வச்சிருக்கலாம், இல்ல வேற ஏதாவது நம்ம ஊர்ல கூட வச்சிருக்கலாம். பட் என்னன்னா பின்னாடி பேக்ரவுண்ட் அது மாதிரி இதோட பேக்ரவுண்ட் வந்து அந்த காலகட்டம் அங்க நடந்தது. அந்த இடத்துல வந்து நீங்க வந்து எல்லாமே நல்லா இருக்கு, எல்லாமே சமமா இருக்காங்க, அதுல வந்து இவங்க போய் தங்கத்தை தேடுறாங்களோ விடுதலை என்ன தேடுறாங்க அப்படின்னு வச்சீங்கன்னா அபத்தமா இருக்கும். நீங்க படம் பார்க்குறோம், ஏ என்னடா ஓட்டுறான், அந்த டைம்ல எல்லாரும் கஷ்டப்பட்டாங்க நமக்கு தெரியும் இருக்கு இல்லைங்களா? ஸோ அது இருக்கும் படம் முழுக்க. இப்போ இவங்க வந்து இப்போ இவங்கெல்லாம் வந்து பிளவுஸ் இல்லாம தான் நடிச்சிருக்காங்கன்னா அந்த இடத்துல வந்து அவங்களுக்கு அது ஒரு பெரிய ஒரு விஷயமா இருந்திருக்கும். எனக்கு பிளவுஸ் என்ன வாங்கி கொடுத்தீங்கன்னா அதுதான் அந்த பாட்டு. மினிக்கி மினிக்கி பாட்டு பாக்குறீங்களா, அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் டைம் பிளவுஸ் வாங்கி கொடுக்குற எல்லாருக்குமே அந்த சந்தோஷத்துல ஆடுறாங்க. ஸோ அப்போ வந்து நம்ம வந்து இல்ல இல்ல எல்லாருமே பிளவுஸ் போட்டு ஜாலியா தான் இருந்தாங்க நீங்க சொல்லியிருந்தீங்கன்னு வைங்களேன், அது வந்து அபத்தமா தெரியும். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் தான் படம் முழுக்க இருக்கும். பட் அது வந்து அதுக்குன்னு பண்ண படம் இல்லை. படம் முழுக்க இப்போ நீங்க வந்து அந்த விஷயத்துக்கு நடுவுல வேற ஒண்ணு நடக்குது இந்த படம். அதான் சொல்ல வரேன், இது வந்து நீங்க நினைக்கிறது வந்து இப்படி இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு வரீங்க. நான் வந்து சொல்லிட்டு அதை கெடுக்க வேணாம்னு சொல்லிட்டு தான் நான் சொல்லாம இருக்கிறேன். இந்த படத்துக்குள்ள வந்த பிறகு நீங்க பாத்தீங்கன்னா எல்லா விஷயங்களும் பேக்ல இருக்கும், வேற ஏதோ ஒரு தேடல் இருக்கும். இப்போ இவர் வில்லனே கிடையாது, யாருமே வில்லன் கிடையாது. வில்லனா இருக்கலாம், நாங்க எல்லாருமே வில்லன். ஆக்சுவலா பாத்தீங்கன்னா எல்லாருமே அவங்களோட சுயநலத்துக்காக தான் பண்ற விஷயங்கள். என்னோட தேடல் தான் அவரும் பண்றாரு, அவருக்கும் அதே தேடல் தான். அவருக்கும் ஒரு குடும்பம் இருக்கு. அவருக்கு 5. How many children do you have, Danny? Not in real life, but in the movie. If you had, just say, yeah.
ஆமா, ஸோ அவருக்கு ரெண்டு பசங்க, அவருக்கும் அந்த குடும்பத்துக்கு ஏதோ பண்ணும், அவரும் அவர் நாட்டுக்கு என்ன பண்ணும் அப்படின்னு நினைக்கிறாரு. ஸோ அந்த மாதிரி நம்ம என்ன பண்றோமோ அதே தான். ஸோ எல்லாருக்குமே ஒரு இது இருக்கும்.